எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் நேயர்களுக்கு இந்த பதிவு வார ராசி பலன்கள் 2025 ஆகஸ்ட் 18 முதல் 24 வரை. தமிழிலே கலியுகம் விஸ்வாவசு வருடம் தட்சிணாயன புண்ணிய காலத்திலே ஆவணி மாதம் 2 முதல் 8 வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திலும், அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்புகளை பற்றி இந்த பதிவிலே விரிவாக காண்போம். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். மேலும் பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக லைக் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸிலே பதிவிடுங்கள் மற்றும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். எனது அன்பு மீன ராசி நேயர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் உங்களுடைய ராசியில 3, 4, 5, 6 ஆகிய இடங்களில இந்த பெயர்ச்சி என்பது இருக்கும். செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில குரு, சுக்கிரன், சந்திரன் என்று 3 கிரகங்கள் இணைவு. இதிலும் கூட அற்புதம். முயற்சிகள் உங்களுடைய வெற்றியை தரக்கூடிய முயற்சிகளாக மாறும். ஏனென்றால் 3ஆம் இடத்திற்கு 2ஆம் இடமாக இது அமையும். ஆனால் உடல்நிலையில சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக கவனம் என்பது தேவை. அது அடுத்து 5ஆம் இடத்திற்கு சந்திரன் பயணப்படும் போது கூடவே சுக்கிரன் என்பது உங்களுடைய குழந்தைகள் வழியில அதேனும் ஒரு அன்பு இருக்கிறது, பாசம் இருக்கிறது என்றால் அந்த நிலைகளின் வழியாக, பூர்வ புண்ணிய சொத்துகளின் வழியாக ஏதேனும் ஒரு தன லாபம் என்பது இருக்கும். ஆனால் உங்களுடைய பேச்சு, மனநிலை, மன அழுத்தம் அல்லது எப்படியோ ஏதோ ஒன்றை துருதுருவென்று செய்து ஒரு விஷயத்தை படபடப்போடு செய்து ஒன்றை அடைந்து விடலாம் என்ற பேராசை மட்டும் இருக்கக்கூடாது. உணர்வு பூர்வமாக ஒரு உந்துதல் என்பது இந்த வாரத்துல நிச்சயமாக இருக்கக்கூடாது. அதைத் தொடர்ந்து வாரத்தினுடைய கடைசி சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கூட சூரியன், கேது, சந்திரன் இணைவு. இந்த கேது இருந்தாலே ராகுவின் பார்வை இருக்கும், ராகு இருந்தால் கேதுவின் பார்வை இருக்கும். இது நிச்சயம் இன்றியமையாத விஷயமாகினால் வாரத்தினுடைய கடைசியில இந்த 6ஆம் இட விஷயங்கள், கடன், ஏதேனும் வம்பு வழக்கு இருக்கிறது, நோய் இருக்கிறது என்றால் அதிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். இருந்தாலும் கூட சந்திரன் அந்த நிலையில இருக்கும்போது இதுல ஏதோ ஒரு வகையில இந்த உணர்ச்சி பெருக்கெடுத்து செய்யக்கூடிய விஷயங்களிலிருந்து வெளிவரும்போது ஒரு வெற்றி என்பது இருக்கும். உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். ஆகினாலே நீங்கள் நினைத்தது சரியென்று செய்து எதிலும் சிக்கலிலே ஈடுபட்டு விடக்கூடாது.
ஏழாம் இடத்திலே செவ்வாய். இந்த ஏழாம் இடத்திலே செவ்வாய் என்பது ஏதோ ஒரு மன கலக்கம் என்பது இருக்கும், அல்லது யாரையாவது பற்றி ஏதோ ஒன்று நினைத்து சிந்தனை செய்து கொண்டே இருக்கக்கூடிய நிலை என்பது இருக்கும். இந்த விஷயங்களிலிருந்து வெளிவரும் போது வெற்றிக்கான வழியை நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பு. பொதுவில் பார்க்க வேண்டும் என்றால் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளிலே மாபெரும் மாற்றங்கள் நிகழும், திடீர் அதிர்ஷ்டம் தரும் சுக்கிரன் என்ற பொது தலைப்பாகவே தந்திருக்கின்றேன். நிச்சயமாக இந்த மனநிலை என்பது இந்த பூகம்பம் போன்று அவ்வப்போது இந்த பூகம்பம் ஒரு வாட்டி வந்தால் முடியாது, தொடர்ந்து 2-3 நாட்களுக்கு மனதை அல்லது நம்முடைய தெம்பை, நம்முடைய ஆற்றலை அசைத்து பார்த்து கொண்டே இருக்கும். அதுபோல்தான் இந்த கிரக நிலையில ஏதோ ஒன்றை பற்றி கவலைப்பட துவங்கினீர்கள் என்றால் அது சற்று உங்களை அசைத்து கொண்டிருக்கும். அதனால் நல்லவற்றை மட்டும் நினையுங்கள், வெற்றி என்பது இருக்கும். புதன் 4ஆம் இடத்து அதிபதி 5ஆம் இடத்துல இருப்பது மிகப்பெரிய வெற்றி, அறிவு ஆற்றல் எல்லாம் இருக்கும். கஜகேசரி யோகத்தினுடைய வார துவக்கம் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளிலே அமையக்கூடியது என்பது ஒரு வெற்றியை தரும், தைரியம் தரும். நல்ல விஷயத்தில் தைரியத்தோடு செயல்படுவது மிகப்பெரிய வெற்றியை தரும். அது மட்டுமல்லாமல் பேச்சை குறைத்து செயலிலே அதிகமாக ஈடுபட வேண்டும் என்பதும் பொது விதியாக அமைத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பாரிஜாத யோகத்தின் மூலமாக, இந்த பாரிஜாத யோகம் என்பது எப்படி அமைகிறது இந்த வாரத்திலே என்றால், செவ்வாய், சந்திரன், புதன், குரு இருக்கக்கூடிய நிலைகளிலே. ஆகையினால் எதையும் ஒரு நெறிப்படி ஒரு முறைப்படி செய்தீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றியை அடைந்து விடுவதற்கான அமைப்பை தருகிறது. சூரியன் அந்த 6ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்திலே அமைகிறார். இது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு சந்தோஷத்தை தரும். அந்த சந்தோஷத்தை பெறுவதற்கு உங்கள் மனநிலையிலே கவனம். ஏனென்றால் சந்திரன் மனோகாரகன், சூரியன் ஆத்மகாரகன். இருவருமே கேது ராகுவோடு தொடர்பு கொண்டு முடியக்கூடிய வாரம். ஆகினால் இந்த வாரத்திலே மனநிலை விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம். ஆகினால்தான் மீண்டும் மீண்டும் அதை சொல்கின்றேன். உணர்ச்சி வசப்பட்டு ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்து அதன் காரணமாக ஒரு சிக்கல் என்று வருத்தப்படக்கூடாது. அந்த வருத்தங்களிலே சென்று நீங்கள் சிக்கிக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த உணர்வு ரீதியான விஷயங்களிலிருந்து அப்பாற்பட்டு இருக்கும்போது வெற்றி நிச்சயமாக இருக்கும். வியாழன் வெள்ளிக்கிழமைகளை பார்க்கும்போது அப்போது இந்த சூரியன் தரக்கூடிய ஹர்ஷ யோகம் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குரு தரக்கூடிய அந்த அமைப்பு, 4ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பது என்பது உங்களுக்கு அற்புதமாக நல்ல ஒரு முக்கியஸ்தர்களுடைய ஒரு நட்பு கிடைக்கும். அதனால் வெற்றி என்பது இருக்கும். அதன் காரணமாக யாரையும் பகைத்துக் கொள்ளக்கூடாது. உற்றார் உறவினர், அக்கம் பக்கம். ஏன்னா 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது இது போன்ற ஒரு மனநிலை எழும். அதாவது நட்புகளோடு உறவு பாராட்டுவதற்கு பதிலாக இந்த ஏழரை சனி காலம் வேறு, ஜென்மச்சனியாக சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில ஏதோ ஒரு விஷயத்தை மனதிலே வைத்து விரோதம் பாராட்டுவது, நேரடியாக சண்டை போடவில்லை, வார்த்தை தகராறு இல்லை என்றாலும் கூட விரோதம் பாராட்டுவது, ஒரு முரண்பாடாக நடப்பது, இந்த விஷயங்களிலிருந்து வெளிவர வேண்டும் என்பதை மனதிலே வைத்து நீங்கள் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் அது தொடர்ந்து உங்களுடைய மனநிலையை சற்று மனநிலையில் மன அழுத்தத்தை தரும். வேலை பளு இருந்தாலும் கூட அலைச்சல்கள் ஏற்படும். சனி பகவான் ராசியிலே வக்ரம் பெற்றிருக்கிறார். ராகு 12ல விபரீத ராஜயோகம், அதாவது நினைத்ததை விட ஏதோ ஒன்று நல்லபடியாக நடக்க வேண்டும் என்றால் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதற்கான அலைச்சலும் இருக்கும். அலைச்சலுக்கேற்ற நன்மை, உழைப்பிற்கேற்ற உயர்வும் இருக்கும். ஆனால் எதிர்பார்த்த நேரத்திலேயே இருக்காது. தடை தாமதம் இருக்கும். ஆனால் டிலே இருக்கும். டினையல் என்பது நிச்சயமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. திடீரென்று வீட்டு செலவுகள், வாகன பராமரிப்பு போன்ற விஷயங்கள் ஏற்படும். இது சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்க. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு சுக்கிரன் இணைவு என்பது இந்த வாரத்திலே முடிவடைந்து சுக்கிரனுடைய பெயர்ச்சி 5ஆம் இடத்திற்கு ஆகினால் குடும்பத்திற்கு புதிய நட்பு, உறவு இவையெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதில் சற்று கூடுதல் கவனம் தேவை. குடும்ப வேலைகளிலே சற்று அதிகமாக உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படிப்பட்ட நிலைகளில மனதை ஒருநிலைப்படுத்தி, அதாவது ஃபோக்கஸ்ட் மைண்டோடு எந்த வேலையை முன்னுரிமை கொடுத்து எதை முதலிலே முடிக்க வேண்டும் என்று அதை செய்வதன் மூலமாக மன அழுத்தத்திலிருந்து வெளிவரலாம். கோபம் என்பது நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகளை மற்றவர்களிடம் பிரதிபலிக்கக்கூடியதாக அமைந்துவிடும். அதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். வம்பு வழக்கு வராத அளவிற்கு இருக்க வேண்டும் என்றால் பேச்சிலே இனிமை வேண்டும், அல்லது பிரச்சனை என்றால் ஒதுங்கி இருப்பது இந்த வாரத்திலே நல்லது. மீண்டும் குரு பகவான் ராசிக்கு இங்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால் ஏதோ ஒரு வகையில குடும்பத்திற்கான தன வாய்ப்புகள், பண வாய்ப்புகள் அதிகரிக்கும். இருந்தாலும் அது செலவு என்பது நிச்சயமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் நலத்தின் மீது நிச்சயம் கவனம் என்பது தேவை. புதன் அவருடைய பெயர்ச்சி காரணமாக, அல்லது புதன் உதய புதனாக இருக்கிறார் இந்த 5ஆம் இடத்துல. இந்த 5ஆம் இடம் சந்திரனுடைய வீட்டிலே புதன் இருக்கக்கூடிய காரணம், அங்கே சுக்கிரனுடைய பெயர்ச்சி இந்த வாரத்தில் 21 ஆகஸ்டில் இந்த இணைவு அங்கு சந்திரனும் வருகிறார். ஆகையினால மன அழுத்தத்திற்கு இடம் கொடுக்காதீர்கள். ஏதோ ஒன்று பிரச்சனை என்றால் அதிலேயே மனதை மூழ்கடித்து விடக்கூடாது. எப்போதும் முக மலர்ச்சியோடு உங்களுடைய வேலைகளை செய்து வெற்றி பெற வேண்டும். உங்கள் மனதையும் எண்ணங்களையும் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க வேண்டும். நீங்கள் எந்த ஒரு முடிவை எடுப்பதில் சற்று கலக்கமோ சிந்தனையில் சிக்கலோ இருந்தால் உங்கள் இல்ல பெரியவர்கள், மூத்தவர்களிடம் உதவி கேட்டு அந்த விஷயத்தை முடிப்பது நல்லது. உங்களுடைய மூத்தவர்களுடைய இடம் ஏதேனும் பண உதவியோ அல்லது ஏதேனும் ஒரு ஆறுதலுக்காக ஏதேனும் ஒரு உதவியோ கேட்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது.
கேது ஆறாவது வீட்டில் இருக்கிறார். அங்கு சூரியனோடு இணைந்திருக்கிறார். ஆகையினால் தொழில் துறையில உள்ளவர்களுக்கு அரசு சார்ந்த விஷயத்திலே இதுவரை ஏதேனும் தங்கு தடை தாமதம் இருந்தால், ஏதேனும் ஒப்பந்தம் வருவது, லைசன்ஸ் பெறுவது இவற்றிலே தடை இருந்தால் அந்த தடைகள் விலகக்கூடிய அமைப்பு, பொருளாதாரத்திலே சற்று தொழில்துறையிலே வெற்றி காண்பதற்கான அமைப்பும் இருக்கிறது. ஆனால் பணம் எவ்வளவு வேகமாக வருகிறதோ அந்த அளவிற்கு செலவும் ஏதோ ஒன்று வரக்கூடிய அமைப்பு. அதனால் வீண் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். உடல் நலத்திலே நிச்சயம் நாட்டம் தேவை. மாணவர்களும் கூட கல்வி உடல்நலம் இரண்டிற்கும் சம பங்கிலே, அதாவது ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச் இருக்க வேண்டும். சரியான உணவு உறக்கம் என்பது இருக்க வேண்டும். பக்தி ஆன்மீகத்திலே மனநிலை என்பது ஒருநிலைப்படுத்தக்கூடிய அமைப்பில் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து செயல்களை செய்வது வெற்றியை தருவதாக அமையும். நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மீனராசி என்பவர்களுக்கு நிச்சயம் தனலாபம் இருக்கிறது. உத்திரட்டாதிக்கு இந்த வாரத்தில குரு பார்வை கோடி நன்மை தரும். தொடர் முயற்சி வெற்றியை தரும். ஆகையினால் எடுத்த வேலையை சரியான நேரத்தில் முடிக்க வேண்டும் என்ற முயற்சி வேண்டும். ரேவதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் நன்றாக முடியக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உடல்நிலையில சற்று முன்னெச்சரிக்கையோடு இருப்பது, அதோடு கூட மீனராசி என்பவர்கள் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்வது வெற்றியை தருவதாக அமையும். மேலும் அதிகாலையிலே சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து வேலைகளை செய்ய துவங்குங்கள். அதுவும் மீனத்திற்கு வெற்றியை தரும். ஆனால் அன்பு நேயர்களே, வாரத்தினுடைய துவக்கம் திங்கட்கிழமை மட்டும்தான் சந்திரன் தனித்த சந்திரனாக ரிஷபராசியில இருப்பார். அப்போதும் கூட சனி பகவானினுடைய பலம் பொருந்திய மூன்றாம் பார்வை பிடியில இருப்பார். ஆகையினால சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை யோசிப்பது கூட கூடாது. அதற்கு அடுத்தது ஆகஸ்ட் 19, 20 மிதுன ராசியிலே சந்திரன் குரு சுக்கிரனோடு இணைவு. இது கஜகேசரி யோகம் மற்றும் பல விஷயங்களை அற்புதமாக தரும் திரிகிரக யோகத்தை தருகிறது. அதேபோல் ஆகஸ்ட் 21, 22 ஆகிய இரு தினங்களிலும் சுக்கிரன் புதன், ஏனென்றால் சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடந்துவிடுகிறது. சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரன் இணைவு என்பது அற்புத மகாலட்சுமி யோகத்தை உங்களுக்கு தருகிறது. ஆகையினால் ஸ்ரீநிதியை பெற வேண்டும் என்ற அந்த அற்புத லக்ஷ்மியினுடைய நிதி தனதானிய சம்பத்தை பெறுவதற்கு சிறப்புகளை இந்த நாளிலும் திரிகிரக யோகம் தரும். அடுத்தது ஆகஸ்ட் 23, 24 சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை சிம்ம ராசியில ஏற்கனவே சூரியன் கேது, அங்கு சந்திரன் சென்று 3 கிரக இணைவு. ஆகையினால் திரிகிரக இணைவு என்பது இந்த வாரம் முழுக்க இருக்கிறது. பல நிலைகளிலே கவனத்தோடு இருந்தால் வெற்றியை நழுவ விடாமல் பெற முடியும். திங்கட்கிழமை ஆவணி 2 ஆகஸ்ட் 18 2025 5:22 PM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. 2:06 AM வரை மிருகசீரிடம் நட்சத்திரம், அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். திங்கட்கிழமை நாள் முழுவதும் சித்த யோகம். கரிநாள் தோஷம் என்பது காலை 6:30 மணி வரை இருக்கும். அதன் பின்னர் கரிநாள் தோஷம் என்பது இருக்காது. அதனால் தேவையான எல்லா நல்ல காரியங்களும் பூஜைகளும் செய்வது ஏற்ற நல்ல பலன்களை தரும்.
முன்னோர்க்கான வழிபாடு என்பது தவிர்ப்பது நிச்சயம் இந்த நாளிலே மிக முக்கியம். திதி தர்ப்பணம் தரக்கூடாது. ஆனால் திருமணம் சார்ந்த காரியங்களை துவங்குவது என்பது நிச்சயம் இந்த நாளிலே செய்யலாம். அடுத்தது செவ்வாய்க்கிழமை ஆவணி 3 ஆகஸ்ட் 19 2025 3:32 PM வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. 1:07 AM வரை திருவாதிரை நட்சத்திரம், அதன் பிறகு புனர்பூசம். இரவு 1:07 வரை, அதாவது நள்ளிரவு வரை மரணயோகம். அதனால் நாள் முழுவதும் மரணயோகம். இந்த நாளில நீங்கள் நினைத்த விஷயத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஏற்ற விரதம் ஏகாதசி விரதம். விஷ்ணுவிற்காக விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது என்பது ஏற்றத்தை தரும். வட இந்தியாவிலே அஜா ஏகாதசி என்று இந்த நாளிலே விரதம் இருந்து வழிபாடு, விஷ்ணுவிற்கான வழிபாடு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமையும். அடுத்தது புதன்கிழமை ஆவணி 4 ஆகஸ்ட் 20 2025 1:58 PM வரை துவாதசி, அதன் பின்னர் திரையோதசி. 12:27 AM வரை புனர்பூசம் நட்சத்திரம், அதன் பிறகு பூசம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். இது ஆவணி மாதத்திலே வரக்கூடிய முதல் சுப முகூர்த்த நாள், ஜெய துவாதசி. அதனால் காலையிலே பெருமாள் வழிபாடு வெற்றிகளை தரும். மாலையிலே 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக பிரதோஷ வேளையிலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று அங்கு நந்தி பகவானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்கள் ஆராதனையை கண்டு சிவன் மற்றும் அம்பாளை வழிபடுவது என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். இந்த நாளில புதுமனை புகுவிழா, வாஸ்து பரிகாரம், காது குத்துதல், பதவியேற்றல், ஏர் உழ, சீமந்தம், புதிய வாகனம் ஏற்றம் என்று எல்லா நல்ல காரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அன்ன பிரசன்ன முகூர்த்தம் என்றால் மாலை 3:24 முதல் 3:24 PM முதல் இரவு 22, அதாவது இரவு 10 மணி வரை இருக்கிறது. அடுத்தது வியாழக்கிழமை ஆவணி 5 ஆகஸ்ட் 21 2025 12:45 PM வரை திரையோதசி, அதன் பின்னர் சதுர்த்தசி. 12:08 AM வரை பூசம், அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். இது ஆவணி மாதத்திலே இரண்டாம் சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. சிவராத்திரி, யதிபாத சிரார்த்தம், குரு புஷ்யம், அம்பாளுக்கு தயிர் சாதனம் நிவேதனமாக வைத்தால் தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்திலே வெற்றி என்பது இருக்கும். மீட்டிங்ஸ் ஏற்பாடு செய்ய, ஏதேனும் ஒரு அசோசியேஷன் இருக்கிறது என்றால் அங்கு சபைகளை கூட்ட, திருமண ஏற்பாடு செய்ய, வீடு கட்ட, வீடு கிரகப்பிரவேசம் செய்ய, மருந்து உண்ண, வெளிநாடு செல்ல, அன்னப்பிரசன முகூர்த்தம் இந்த நாளிலும் இருக்கிறது. இந்த நாளில் அன்னப்பிரசன முகூர்த்தம் என்பது காலை 8:26 முதல் மதியம் 3:20 வரை. அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆவணி 6 ஆகஸ்ட் 22 2025 11:56 AM வரை சதுர்த்தசி, அதன் பின்னர் அமாவாசை. ஆகையினாலே 11:56 AM பின் அமாவாசை வருகிறது வெள்ளிக்கிழமை என்று. நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் 12:16 AM வரை, பிறகு மகம். பகல் 11:56க்கு பின்னர் அமாவாசை துவங்குகிறது. நாள் முழுவதும் மரணயோகம், வாஸ்து நாளாக அமைகிறது. வாஸ்து நாளிற்கு மரணயோகம், ராகுகாலம், யமகண்டம் எல்லாம் பார்க்க தேவையில்லை. இந்த வாஸ்து நாள் என்பது 3:18 PM முதல் 3:54 PM வரை மாலை வேளையிலே அமைகிறது. வாஸ்து நாளிலே மரணயோகம் வேண்டாம் என்று பார்ப்பவர்கள் வேறு ஒரு நாளை அமைத்துக் கொள்ளலாம், தவறில்லை. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 7 சனிக்கிழமை, ஆவணி 7 ஆகஸ்ட் 23 2025 11:36 AM வரை அமாவாசை, அதன் பின்னர் பிரதமை. மகம் நட்சத்திரம் 12:54 AM வரை, பிறகு பூரம் நட்சத்திரம். நாள் முழுவதும் அமிர்த சித்தயோகமாக அமைகிறது. இந்த நாள் தன்ய நாள். புதிய சுபகாரியங்களை செய்யக்கூடாது. இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, தீப வழிபாடு, யாகம் செய்ய இந்த நாள் ஏற்றதாக இருக்கிறது. இந்த சனிக்கிழமை நாளன்று எல்லாவற்றிற்கும் மிக முக்கியம் தர்பை புல்லாக இருக்கும். அந்த தர்பை புல்லை பறிப்பதற்கு ஏற்ற நாள், பிண்ட பித்ரு யஜ்யம் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆவணி 8 ஆகஸ்ட் 24 2025 11:48 AM வரை பிரதமை, அதன் பின்னர் துவிதியை. பூரம் நட்சத்திரம் 2:05 AM வரை, பிறகு உத்திரம் நட்சத்திரம். நாள் முழுவதும் அமிர்த சித்தயோகமாக அமைகிறது. இந்த நாள் மாலை வேளையிலே சந்திர தரிசனம். சந்திர தரிசனத்தை காணும் போது ஞாபக சக்தி அதிகரிக்கும். புதிய திருமணம், புதிதாக திருமணம் நடந்திருக்கக்கூடிய தம்பதியினர் இந்த சந்திர தரிசனத்தின் மூலமாக அந்த மன இணக்கத்தை பெற முடியும், ஞாபக சக்தி அதிகரிக்கும் என்று போற்றப்படுகிறது. அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். தொடர்ந்து இணைந்து உங்களுடைய ஆதரவை தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.